மக்களுக்கு இன்னும் இந்த ரேக்லா இந்த பந்தயத்தை வந்து இன்னும் பிரபலப்படுத்த வேண்டும் என்பதற்காக நம்முடைய கலாச்சாரத்தின் அடையாளமாக இருக்கக்கூடிய ரேக்லா பந்தயத்தை மோடி ரேக்ளா என்கின்ற பெயரில் நடத்தியிருக்கின்றோம். இதற்கு மோடி ரேக்ளா என்கின்ற பெயர் மிகவும் பொருத்தமானது. ஏன்னா ஒரு வாரத்திற்கு முன்பு நம்முடைய முதலமைச்சர் மாண்புமிகு திரு மு.க. ஸ்டாலின் அவர்கள் மதுரைக்கு போயிருந்தாங்க. அங்கே கலைஞர் கருணாநிதி ஐயா பேர்ல ஏறு தழுவுதல் அந்த மைதானத்தை துவக்கி வச்சாங்க. கலைஞர் கருணாநிதி அவர்கள் பேரை சூட்டினாங்க. அன்னைக்கு நிறைய பொய்களை மேடையிலிருந்து பேசியிருக்காங்க. குறிப்பாக இந்த ஜல்லிக்கட்டு, பாரதிய ஜனதா கட்சி, அதை பற்றி பல பொய்களை பேசியிருக்காங்க. அதனால் முதலமைச்சர் அவர்களுக்கு சில விஷயத்தை தெளிவுபடுத்துவது, உண்மையை சொல்லுவது எங்களுடைய கடமையாக கருதுகின்றோம். ஏன்னா முதலமைச்சர் பொய்யை மட்டும் வைத்து அரசியல் லாபம் ஈட்டுவதற்கு முயற்சிக்கும் பொழுது உண்மையை மக்கள் மன்றத்தில் வைக்கணும். இன்னைக்கு தமிழகத்துல ஜல்லிக்கட்டு ரேக்லா பந்தயம் நடக்குதுன்னா அதற்கு ஒரே ஒரு காரணம் நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள். 2006 முதன் முதலாக நம்முடைய ஜல்லிக்கட்டுக்கு ரேக்லா பந்தயத்துக்கு பிரச்சனை ஆரம்பித்தது. 29 மார்ச் 2006 மதுரை உயர்நீதிமன்றம் ஜஸ்டிஸ் பானுமதி அவங்க புல்லக்காட் இந்த ரேக்லா பந்தயத்துக்கு தடை விதிச்சாங்க. ஏன்னா அவங்க ஒரு பெட்டிஷனை ஹியர் பண்றாங்க. குறிப்பா நிறைய அமைப்புகள் இந்த விலங்குகள் சித்திரவதைப்படுத்தப்படுகிறது என்பதற்கு எதிராக இருக்கக்கூடிய அமைப்புகள் அங்க போறாங்க. தொடர்ச்சியா பாத்தீங்கன்னா 2007, 2008, 2009 இது சுப்ரீம் கோர்ட், ஹைகோர்ட்ல மாத்தி மாத்தி கேஸ் நடந்துகிட்டு இருக்கு. ஒரு பக்கம் பீட்டா போன்ற அமைப்புகள் இருக்கிறாங்க. ஒரு பக்கம் உயர்நீதிமன்றத்துல ஒரு ஜட்ஜு அனுமதி கொடுத்தா டிவிஷன் பெஞ்சில் அனுமதி மறுக்கிறாங்க. இப்படியே போயிட்டு இருக்கு. காங்கிரஸ் அப்ப இருந்த சுற்றுச்சூழல் அமைச்சர் திரு ஜெயராம் ரமேஷ் அவர்கள் ஜல்லிக்கட்டு விளையாட்டை ஒரு காட்டு மிராண்டி விளையாட்டு, பார்பாரிக் ஸ்போர்ட் என்று சொல்லுகின்றார். சோ காங்கிரஸ் 2011 ஜூலை மாசம் 11ஆம் தேதி 11/7/2011 ஒரு அரசாணை வெளியிட்டு காட்சிப்படுத்தக்கூடாத விலங்குகள் அப்படின்னு ஒரு பட்டியல் வெளியிடுறாங்க. அப்படின்னா இந்த விலங்குகள் பொது இடத்துல மக்கள் பார்வைக்கு ஒரு ஸ்போர்ட்டா ஒரு கேமா இருக்கக்கூடாது என்று ஒரு அரசாணை வெளியிடுறாங்க. அதுல 6 விலங்குகள் குறிப்பிடுறாங்க. சிங்கம், புலி, சிறுத்தை, குரங்கு, கரடி, ஆறாவதா வந்து நம்முடைய காளை. ஆறாவதா காளை. காளைங்கிற வார்த்தையை சேர்த்தனோடனே சுப்ரீம் கோர்ட் என்ன பண்றாங்க, மத்திய அரசு தன்னுடைய அரசாணையிலே 6 விலங்குகளை சேர்த்திட்டாங்க. அதுலயே காளையை பொறுத்தவரை காட்சிப்படுத்தக்கூடாத விலங்குகள் அப்படின்னு பட்டியல் போட்டிருக்காங்க. அதனால் ஜல்லிக்கட்டு, ரேக்லா பந்தயம், ஏறு தழுவுதல் அனைத்துக்கும் ஒரு ஆர்டர் போட்டு ஸ்டாப் பண்ணிடுறாங்க. இதுதான் உண்மை. இது காங்கிரஸ் ஆட்சியில 12 திமுக அமைச்சர்கள் இருந்த பொழுது அவர்கள் கொண்டு வந்து காட்சிப்படுத்தக்கூடாத விலங்குகள் பட்டியல சேர்த்தி ஜல்லிக்கட்டுக்கு தடை போட்டாங்க. இதற்கு நிறைய காரணம் சொல்லலாம். மன்மோகன் சிங் அவர்கள் 2015 டிசம்பர்ல ஒரு கடிதம் எழுதுறாங்க. அந்த கடிதம் எல்லாம் மக்களுடைய பார்வைக்கு நாங்கள் வைக்க விரும்புகின்றோம். அந்த கடிதத்தெல்லாம் பாத்தீங்கன்னா தெரியும். அந்த கடிதத்துறை காப்பி நான் பிரஸ் காட்ட விரும்புறேன். அதுல பாத்தீங்கன்னா மன்மோகன் சிங் ராஜ்யசபா எம்பி ஒரு கடிதம் எழுதுறீங்களா, அதில் எழுதியிருக்காரு, many thanks for your letter. அவர் எதுக்கு எழுதுறாங்கன்னா ஹியூமன் சொசைட்டி இன்டர்நேஷனல் அப்படிங்கிற ஒரு அமைப்புக்கு எழுதுறாங்க. The Humane Society International has a worthy objective and certainly we have to work to discourage bullfight which provide a cruel form of entertainment. மன்மோகன் சிங் அவர்கள் தன்னுடைய கடிதத்துல 2015 பிரதமராக தன்னுடைய பதவி காலம் முடித்த பிறகு அவங்க வாழ்த்தி மன்மோகன் சிங் அவங்க எழுதுறாங்க, இந்த மாதிரி உங்க ஆட்சி காலத்துல நீங்க ஜல்லிக்கட்டை தடை பண்ணிருக்கீங்க, நன்றி. அதற்கு இவர் திரும்ப பதில் கடிதம் எழுதுறாங்க, அதனால் நாம எல்லாம் சேர்ந்து டிஸ்கரேஜ் பண்ணணும் ஜல்லிக்கட்டை, இது வந்து ஒரு குரூவல் ஃபார்ம் ஆஃப் என்டர்டைன்மெண்ட் அப்படிங்கிறாங்க. இதே நேரத்துல ஆட்சியில் இருக்கும் பொழுது ஜெயராம் ரமேஷ் அவர்கள் பார்பாரிக்ஸ் போட்டுங்கிறாங்க. இதையெல்லாம் கை கட்டி வேடிக்கை பார்த்த நம்முடைய முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் வாயை திறக்காம இருக்காங்க. அதன் பிறகு நாம் ஆட்சிக்கு வருகின்றோம். நம்ம ஆட்சிக்கு வந்த பிறகு 2016 ஜனவரி 7ஆம் தேதி ஏன்னா இந்த சட்டத்தை மாற்ற வேண்டும், உச்சநீதிமன்றத்தினுடைய தீர்ப்பை மாற்ற வேண்டும் என்றால் அந்த ஜிஓ 2011 காங்கிரஸ் போட்ட ஜிஓ மாத்தணும். 7 ஜனவரி 2016 காட்சிப்படுத்தக்கூடாத விலங்குகள் பட்டியல்ல 6வது பெயராக இருந்த காளையை நம்முடைய மத்திய அரசு நரேந்திர மோடி அவங்க வெளியெடுக்கிறாங்க. அப்படின்னா காளையை காட்சிப்படுத்தலாம். அந்த அரசாணை கொண்டு வந்த பிறகு அதை எதிர்த்து பீட்டா மறுபடியும் சுப்ரீம் கோர்ட்டுக்கு போகுது. சுப்ரீம் கோர்ட் மறுபடியும் பேன் பண்ண முயற்சி பண்றாங்க. உங்களுக்கு தெரியும், தமிழ்நாட்டில் போராட்டம் நடக்குது. நிர்மலா சீதாராமன் அவர்கள் இங்க வர்றாங்க. மாநில அரசு ஆர்டினன்ஸ் ஏற்ற சொல்றாங்க. இவங்க ஆர்டினன்ஸ் ஏற்றவுடன் 3 மணி நேரத்துல 3 அமைச்சரவை ஒப்புதல் கொடுக்குறாங்க. அதன் பிறகு ஜல்லிக்கட்டு நடத்தினாலும் கூட உச்சநீதிமன்றத்தில் தொடர்ந்து பெட்டிஷன் போட்டுக்கிட்டே இருக்காங்க. கடைசியாக நமக்கு 18 மே 2023 நம்ம சாலிசிட்டர் ஜெனரல் துஷார் மேத்தா அவங்க போய் இந்த கேஸை வாதாடி மத்திய அரசனுடைய தரப்பை வைக்கிறாங்க. மத்திய அரசு ஜல்லிக்கட்டுக்கு, ரேக்லாவுக்கு, கம்பளாக்கு முழு ஆதரவாக இருக்கிறது என்கின்ற தரப்பு மத்திய அரசு வைத்த பிறகு 23 மே 2023 ஜல்லிக்கட்டின் மீது இருந்த பேட்ச் ஆஃப் பெட்டிஷன்ஸ் எல்லாத்தையும் டிஸ்மிஸ் பண்றாங்க. அதனால் இந்த ரேக்லா போட்டிக்கு மோடி ரேக்லா என்கின்ற பெயர் முழு முழு பொருத்தமானது. ஏறு தழுவுதல் அரங்கத்திற்கு ஒருவருடைய பெயரை வைக்கக்கூடாது என்றால் கலைஞர் கருணாநிதி ஐயாவுடைய பெயரை வைக்கக்கூடாது. காரணம், அவங்க ஆட்சியில தான் இத்தனை டிராமா நடந்துச்சு. 2006 இருந்து 11 அவங்க ஆட்சி, 11 அரசாணை கொண்டு வந்தது அவங்க ஆட்சி, சுப்ரீம் கோர்ட் பேன் பண்ணும்போது அவங்க ஆட்சி, பார்பாரிக்ஸ் போட்டு ஜெயராம் ரமேஷ் சொல்லும் போது அவங்க ஆட்சி. இத்தனையும் செஞ்சுட்டு வாய்க்கட்டி நின்னுகிட்டு இன்னைக்கு எலெக்ஷன் சமயத்துல ஒரு பேர் மட்டும் வச்சால் மக்களுக்கு உண்மை தெரியாமல் போய்விடுமா? அதை பத்திரிகையாளர் நண்பர்கள் மூலமாக இத்தனை நாள் நாங்கள் பதில் பேசல. இந்த ரேக்லா பந்தயத்துல பேச வேண்டும் என்பதற்காக ஒரு வாரமாக காத்திருந்தோம். இந்த உண்மை மக்கள் மன்றத்திற்கு உங்கள் மூலமாக சென்று சேர வேண்டும் என்பது எங்களுடைய அன்பான வேண்டுகோள்.